ஒன்றாவதுனா, இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? ஒரு முறை. ரெண்டாவதுனா, இந்திய அரசியலமைப்பு தனது குடிமக்களுக்கு எந்த வகை குடியுரிமையை வழங்குகிறது? ஒற்றை குடியுரிமை. மூன்றாவதுனா, ஒரு வெளிநாட்டுக்காரர் எதன் மூலம் இந்திய குடியுரிமை பெற முடியும்? ஒன்று வம்சாவளி, ரெண்டாவது பதிவு செய்தல், மூன்றாவது இயல்புரிமை ஆகிய மூன்று வழிகளில் பெற முடியும். நான்காவது வினா, அடிப்படை உரிமைகளை எவ்வாறு நிறுத்தி வைக்க முடியும்? தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையினால் நிறுத்தி வைக்க முடியும். அஞ்சாவது வினா, நமது அடிப்படை கடமைகளை எந்த நாட்டிடமிருந்து பெற்றோம்? ரஷ்ய அரசியலமைப்பிலிருந்து நமது அடிப்படை கடமைகள் பெறப்பட்டது. ஆறாவது வினா, எந்த பிரிவின் கீழ் நிதிசார் அவசர நிலை அறிவிக்க முடியும்? பிரிவு 360. ஏழாவது வினா, அரசியலமைப்பு சட்ட திருத்த நடைமுறைகள் இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவில் தரப்பட்டுள்ளது? பிரிவு 368. இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்த நடைமுறைகள் இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவில் தரப்பட்டுள்ளதுன்னா பிரிவு 368. எட்டாவதுனா, இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட செம்மொழிகள் எவை? சமஸ்கிருதம், தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒடிசா. இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட செம்மொழிகள் தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒடிசா. ஒன்பதாவது, ஐந்து பேராணைகள். ஐந்து பேராணைகள் அண்டு சொல்லணும். போராணின்னு இருக்கு, தப்பு. இது வந்து ஐந்து பேராணைகள் எந்த பிரிவில் குறிப்பிடப்படுகின்றன? பிரிவு 32. பத்தாவதுனா, அரசியல் நிர்ணய சபை தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னா சச்சிதானந்த சின்ஹா. அரசியல் நிர்ணய சபையோட தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் சச்சிதானந்த சின்ஹா. பதினோராவதுனா, இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் மற்றும் ஆண்டு நவம்பர் 26, 1949.
12வதுனா இந்திய அரசியல் நிர்ணய சபையின் தலைவர் யார்? டாக்டர் ராஜேந்திர பிரசாத். 13வதுனா சிறுபான்மையினருக்கு கல்வி நிறுவனங்கள் நிறுவி நிர்வகிக்கும் உரிமை அளிக்கும் அரசியல் சாசன சட்டப்பிரிவு எது? பிரிவு 30. 14வதுனா நமது அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு எது? ஜனவரி 26, 1950. 15வதுனா இந்தியாவின் மகா சாசனம் என அழைக்கப்படும் அரசியலமைப்பின் பகுதி எது? பகுதி 3. இந்தியாவின் மகாசாசனம் பகுதி 3. 16வதுனா குடியுரிமை சட்டம் இதுவரை எத்தனை தடவை திருத்தப்பட்டுள்ளது? 8 தடவை. 17வதுனா இந்திய அரசியலமைப்பின் தந்தை என கருதப்படுவர் யார்? அம்பேத்கர். 18வதுனா இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவராக, டிராஃப்டிங் கமிட்டின்னு சொல்லுவாங்க, அதோட தலைவராக இருந்தவர் டாக்டர் அம்பேத்கர். 19வதுனா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதியவர் யார்? பிரேம் பகாரி நரேன் ரைஜ்டா அங்கிறவர் தான் எழுதுனா 10வது புத்தகத்தில் இருக்கு. 20வதுனா நமது அரசியலமைப்பின் பாதுகாவலன் எனப்படுவது எது? உச்ச நீதிமன்றம். நமது அரசியலமைப்போட பாதுகாவலன் உச்ச நீதிமன்றம். 21வதுனா தொடக்க கல்வி பெறும் உரிமையை வழங்கும் அரசியல் சாசன பிரிவு எது? பிரிவு 21A. தொடக்க கல்வி பெறும் உரிமையை வழங்கும் அரசியல் சாசன பிரிவு பிரிவு 21A. 22 Sarkaria குழுவை 1983 நியமித்தவர் யார்? இந்திரா காந்தி. சர்க்காரியா குழுவை 1983 நியமித்தவர் இந்திரா காந்தி. 23வதுனா 1969 மத்திய மாநில அரசு உறவுகள் குறித்து ஆராய யாருடைய தலைமையின் கீழ் நியமிக்கப்பட்டது? PV Rajamannar. 24 முதல் மொழிக்குழு நியமிக்கப்பட்ட ஆண்டு எது? 1955. முதல் மொழிக்குழு நியமிக்கப்பட்ட ஆண்டு 1955. 26வதுனா அலுவலக மொழி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? 1963. அலுவலக மொழிச்சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1963. 26வதுனா சிறு அரசியலமைப்பு எது? 42வது சட்ட திருத்தம் தான் சிறு அரசியலமைப்பு எனப்படும். 27வதுனா தீண்டாமை ஒழிப்பு பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? பிரிவு 17. 28வதுனா சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? பிரிவு 14. 29வதுனா சொத்துரிமை பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? பிரிவு 31.
30வதுனா தேசிய அவசர நிலை பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? பிரிவு 352. 31வதுனா மாநில அவசர நிலை பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? பிரிவு 356. 32வதுனா சமத்துவ உரிமை பற்றி குறிப்பிடும் சரத்து எது? சரத்து 14லிருந்து 18 வரைக்கும் சமத்துவ உரிமை பற்றி குறிப்பிடுகிறது. 33வதுனா சுதந்திர உரிமையை குறிப்பிடும் சரத்து எது? சரத்து 19லிருந்து 22 வரை. சுதந்திர உரிமையை பற்றி குறிப்பிடும் சரத்து 19லிருந்து 22 வரை. 34 சுரண்டலுக்கு எதிரான உரிமையை குறிப்பிடும் சரத்து எது? சரத்து 23 மற்றும் 24. 35 சமய சுதந்திர உரிமையை குறிப்பிடும் சரத்து எவை? சரத்து 25லிருந்து 28 வரை சமய சுதந்திர உரிமையை குறிப்பிடுகிறது. 36வதுனா பண்பாடு மற்றும் கல்வி உரிமையை குறிப்பிடும் சரத்துக்கள் எவை? சரத்து 29 மற்றும் 30. 37வதுனா அரசியலமைப்பு தீர்வு காணும் உரிமையை குறிப்பிடும் சரத்துக்கள் எவை? சரத்து 32. 38வதுனா முதன் முதலில் அரசியலமைப்பு என்னும் கொள்கை எந்த நாட்டில் தோன்றியது? அமெரிக்க ஐக்கிய நாடுகள். 39வதுனா இந்தியாவில் முதன் முதலாக குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்ட மாநிலம் எது? பஞ்சாப். 40வதுனா நிதி சார்ந்த அவசர நிலை குறித்து சட்டப்பிரிவு எது? பிரிவு 360. 41வதுனா சிட்டிசன் என்ற ஆங்கில வார்த்தை எந்த மொழி வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது? லத்தீன்ல சிட்டஸ்ங்கிற அந்த வார்த்தையிலிருந்து தான் சிட்டிசன் வார்த்தை தோன்றியது. நண்பர்களே, இன்று நாம் 10ஆம் வகுப்பு அலகு 1 இந்திய அரசியலமைப்பு பாடத்திலிருந்து குடிமியல் பாடத்திலிருந்து பார்த்துள்ளோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.